CMDA சார்பில் பி பிளான் கட்டிட பிரிவுக்கான புதிய தொழில்நுட்பம் நிறைந்த அந்த கட்டுமான பணிகளை செய்வதற்கான உரிய புதிய கூடுதல் கட்டிடத்தை சுமார் 20 கோடி ரூபாய் செலவில் கட்டப்படுவதற்கான இடத்தை ஆய்வு செய்து அதற்குரிய கட்டட வரைபடங்களையும் கட்டப்படுகிற இடத்தையும் அது இருக்கிற தன்மையையும் ஆய்ந்து ஆராய்ந்து அந்த கட்டுமான பணிகளை விரைவில் துவக்குவதற்கான முழு முயற்சி எடுப்பதற்கான கள ஆய்வை தரமணியிலே மேற்கொண்டோம். இப்பொழுது வடசென்னைக்கு பெருமை சேர்க்கக்கூடிய கல்லூரியாக விளங்குகிற பாரதி மகளிர் கல்லூரியில் CMDA சார்பில் நம்முடைய மாண்புமிகு அமைச்சருடைய பெரும் உதவியால் பெரும் முயற்சியால் உட்புறத்தில் ஒரு கலையரங்கம் கட்டப்படுவதற்கான பணிகளை மேற்கொள்வதற்கும் அது சம்பந்தப்பட்ட ஆய்வுகளை இடத்தையும் தேர்வு செய்வதற்கும் அது அமைய வேண்டிய விதம் குறித்து கல்லூரி முதல்வர் உள்ளிட்ட ஆசிரியர் பெருமக்களிடமும் அதை பயன்படுத்த இருக்கிற மாணவர்கள் உள்ளிட்டவர்களும் கருத்து கேட்டு அதன் அடிப்படையிலும் அது வடிவமைக்கப்பட வேண்டும் என்ற ஒரு பரந்த மனப்பான்மையோடு மாண்புமிகு அமைச்சர் இந்து சமய நலத்துறை மற்றும் சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்தினுடைய பொறுப்பேற்றிருக்கிற மாண்புமிகு அமைச்சர் தலைமையில் வந்து ஆய்வு மேற்கொண்டோம். எனவே பாரதி மகளிர் கல்லூரியில் கலையரங்கம் கட்டுவதற்கான பணிகளையும் செய்வதற்கான ஆய்வை நாங்கள் மேற்கொண்டிருக்கிறோம். இங்கு ஏற்கனவே பல ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட சுற்றுச்சுவர் இடிந்து விழுந்து அது சீர் செய்யப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை மாண்புமிகு அமைச்சர் 2-3 முறை கள ஆய்வு செய்து அது உயர்கல்வித்துறைக்கு அமைச்சர் அவர்கள் அந்த பணிகளை விரைந்து செய்து முடிக்க வேண்டும் என்ற அந்த கருத்தை ஏற்று சுமார் 430 மீட்டர் தேவைப்படுகிற சுற்றுச்சுவர் கட்டிடத்தை 2 கோடி ரூபாய் செலவில் ஒப்பந்த பணிகள் நிறைவுற்று அதற்கான பணிகளையும் விரைவில் துவங்க இருக்கிறோம். மாண்புமிகு முதலமைச்சர் மாணவியர் மாணவர் நலன் கருதி என்னென்ன செயல்படுத்த வேண்டும் என்று கருதுகிறாரோ அதை உயர்கல்வித்துறை விரைந்து செயல்படுவதற்கு நாங்கள் முழு முயற்சி எடுத்து வருகிறோம். கூடுதலாக சென்னையை பொறுத்தவரை பெருநகர வளர்ச்சி குழுமத்தினுடைய பொறுப்பேற்றிருக்கிற இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் PK Sekarbabu அவர்கள் நமது கல்லூரி மற்றும் இங்கு மாவட்டத்துக்கு உட்பட்ட பொறியியல் பாலிடெக்னிக்கல் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை அவ்வப்போது சட்டமன்றத்தின் குரலாகவும் எங்களிடம் கோப்புகள் மூலமாகவும் கேட்ட வண்ணம் இருக்கிறார்கள். எனவே அமைச்சர் வடசென்னை குறித்து முதலமைச்சருடைய மனநிலை அறிந்து துணை முதலமைச்சருடைய கருத்தறிந்து என்னென்ன கோரிக்கைகளை மாணவர்களுக்காக வைக்கிறார்களோ அவர்கள் அனைத்தையும் உயர்கல்வித்துறை செய்வதற்கும் நாங்கள் தயார் நிலையில் இருக்கிறோம் என்பதையும் சொல்லி காலை 7 மணி முதல் இன்றைக்கு பரபரப்பான முறையில் ஆய்வை மேற்கொண்டிருக்கிற மாண்புமிகு அமைச்சருக்கு இந்த தொகுதியின் பிரதிநிதி ஆக இருந்து பணியாற்றுகிற காரணத்தாலும் அமைச்சராக இருக்கிற காரணத்தாலும் எனது துறை சார்பில் மனமார்ந்த நன்றிகளை, பாராட்டுகளை, வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தொடர்ந்து பல பணிகள் நீங்க செய்றீங்க. ஆனா ஆளுநர் கிட்ட இருந்து உயர்கல்வி மேல கடுமையான விமர்சனங்கள் வந்திருக்கு. குறிப்பா வந்து சென்னை பல்கலைக்கழகம் எல்லாம் பணியாளர் பற்றாக்குறை, நிதி சிக்கல்களை பல்கலைக்கழகம் தள்ளாடுறதா குற்றச்சாட்டு வச்சிருக்காரு.
உயர்கல்வி நிறுவனங்கள்ல போதை பழக்கங்கள் அதிகமா இருக்கு, போதை வஸ்துக்கள் வந்து விற்பனை செய்யப்படுன்ற ஒரு குற்றச்சாட்டுலாம் ஆளுநர் முன் வச்சிருக்கிறாரு.
மதிப்புமிகு ஆளுநர் அவர்கள் குடியரசு தின அறிக்கையிலே சொல்லப்பட்ட கருத்துக்களை உள்வாங்கி நீங்கள் செய்திகளை சொல்லிய வண்ணம் இருக்கிறீர்கள். மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு ஒரு மாநில அரசில் என்னென்ன பணிகள் நடக்கிறது என்பதை அதனுடைய வளர்ச்சிக்கான தரவுகளை பார்த்து படித்து புரிந்து ஒரு ஆளுநர் அறிக்கை வெளியிட்டிருந்தால் நாங்களும் வரவேற்றிருப்போம். அகில இந்திய அளவில் உயர்கல்வி 28வது இடம், தமிழ்நாட்டில் அதே உயர்கல்வி 48வது இடம். 2030இல் 50% எட்டுவோம். நான் சொல்வது தரவுகள். ஆளுநர் சொல்லுகிறார் என்று சொல்லுகிறீர்களே, உயர்கல்வியில் எங்கே பின்தங்கி இருக்கிறோம்?
பல்கலைக்கழக
இன்றைக்கு PhD ஆய்வு மாணவர்கள் இந்தியாவிலே தமிழ்நாட்டில் தான் முதலிடம். பேராசிரியர் பற்றாக்குறையை பொறுத்தவரை கல்லூரி கல்வியகத்தின் சார்பில் நாங்கள் விரிவுரை கௌரவ பேராசிரியர்களை நியமித்து ஆங்காங்கு அதற்குரிய பணிகள் நடத்தி கொண்டிருக்கிறோம். வேந்தர் என்ற முறையில் ஆளுநராக பொறுப்பேற்றிருக்கிற பல்கலைக்கழகத்தில் அவர் செய்கிற இடர்பாடு, தடை, அங்கு அமைக்கப்பட்டிருக்கிற சிண்டிகேட் செனட் மீது காட்டுகிற அந்த மாற்றாந்தாய் மனப்பான்மை, அவர்களை செயல்படுத்த விடாமல் தடுப்பது உள்ளிட்ட பல்வேறு காரணங்களால் பல்கலைக்கழகங்களில் ஒரு சில இடங்களில் பேராசிரியர் பற்றாக்குறை நிறுவுவதற்கு அதுக்கு தடையாக இருப்பதே ஆளுநர் தான். இதுதான் அடிப்படை உண்மை. அதை களைவதற்கான முயற்சியை தான் நாங்கள் சட்ட போராட்டத்தில் மேற்கொண்டு அவர் தலையிடுவதில் தலையிட வேண்டும், தலையிடக்கூடாதில் தலையிடக்கூடாது என சொல்லுவதற்கு தான் நாங்கள் சட்ட போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். மரியாதைக்குரிய சகோதர சொல்லை, போதைப் பொருள் என்பதெல்லாம் எந்த அளவிற்கு இரும்பு கரங்கொண்டு அடக்குகிற முதலமைச்சர் என்பது நன்றாக தெரியும். அதனால்தான் கடந்த காலங்களில் தவறு செய்பவர்களை ஊக்குவித்தார்கள். நாங்கள் தவறு என பத்திரிகை செய்தியோ அல்லது உளவுத்துறை செய்தியோ காதுக்கு கிடைத்தால் கூட அதை தடுத்து நிறுத்த வேண்டிய முதலமைச்சராக இருக்கிறார். எனவே போதைப் பொருள் ஒழிப்பிலும் தமிழகம் முதலிடத்தில் வருவதற்கான முழு முயற்சியை முதலமைச்சர் மேற்கொண்டு வருகிறார்.
சார், பேராசிரியர் பற்றாக்குறையினால தான் கல்வியில சுணக்கம் இருக்கா, இல்ல துணைவேந்தர் நியமனத்துல ஒரு தொடர்ச்சியா ஒரு 3 ஆண்டுகளாகவே பல்வேறு சிக்கல்கள் இருக்கு. குறிப்பா பெரியார் யூனிவர்சிட்டியில பிரச்சனைக்குரியவங்களை மீண்டும் மீண்டும் பதவி நீட்டிப்பு கொடுக்குறாங்க. பல இடங்கள்ல அவங்களுடைய நிர்வாகிகள் அந்த செனட்ல அப்பாயிண்ட் பண்றதா இருக்கட்டும், தொடர்ச்சியான ஒரு சிக்கல்களை நிர்வாகத்தை கொடுக்கறதா தெரியுது.
ஒவ்வொரு பல்கலைக்கழகத்திற்கும் அதனுடைய சிண்டிகேட் ஆட்சி மன்ற குழு உறுப்பினர்களால் நிர்வகிக்கப்படுகிற சட்ட விதிமுறைகள் வெவ்வேறானவை. ஒரு பல்கலைக்கழகத்துடைய விதிமுறை மற்றொரு பல்கலைக்கழகத்துக்கு பொருந்தாத நிலையில்தான் அதனுடைய கட்டமைப்பு அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் பெரும்பான்மை மிகுந்த ஆட்சி மன்ற குழு உறுப்பினர்களை ஆளுநர் தன்வசப்படுத்தி மிரட்டி மேலும் மேலும் உங்களுக்கு நல்ல நிலைக்கு செல்ல வேண்டுமையால் இவைகளை செய்ய வேண்டும், இவைகளை செய்யக்கூடாது என்று ஒருதலை பட்சமான முறையில் அவர் நடந்து கொள்ளுகிற காரணத்தால் சில இடர்பாடுகளும் தடைகளும் ஏற்படுகிறதே தவிர, தமிழ்நாடு முதலமைச்சர் உயர்கல்வியின் மூலம் அந்த குறைகளை எல்லாம் போக்கி நிர்வாகத்தில் என்னென்ன முயற்சிகள் எடுத்து முன்னேற்ற பாதையில் எடுத்துச் செல்ல முடியுமோ அனைத்தையும் செல்லுகிறார். எனவே கவர்னருடைய தடைகள் உடைக்கப்படும், முன்னேற்ற பாதையில் முதலமைச்சர் எடுத்துச் சொல்லுகிற காரியங்களை உயர்கல்வித்துறை செய்யும் நிச்சயமாக.
சார், கவர்னர் இல்ல, கவர்னர் விமர்சனம் தாண்டி பல்கலைக்கழகங்கள் நிதி பற்றாக்குறை என்று தொடர்ந்து இருக்கு.
நம்மளுக்கு வந்து
இப்ப சென்னை பல்கலைக்கழகத்துல பாத்தீங்கன்னா அவங்களோட ஓய்வூதியர்ல பணத்தை எடுத்து தான் வந்து போன சென்ற ஆண்டு வந்து செலவு பண்ண வேண்டிய நிலைமை ஏற்பட்டது. பல்கலைக்கழக நிதி சிக்கல் இருக்குன்றது உண்மைதானே சார்? ஆளுநர் குற்றச்சாட்டை தாண்டி
ஓய்வூதியத்தினுடைய தொகையை எடுத்துதான் பல்கலைக்கழகத்தில் நடைபெற்றது. அது கடந்த ஆண்டு தான் என்று ஒரு புதிய கருத்தையும் சிந்தனையும் வெளியிடுவது என்பதல்ல. பொதுவாக ஒரு நிறுவனத்தில் பல்வேறு துறையின் கீழ் நிதி இருந்தால் அது தேவைக்கேற்ப மக்களுடைய அங்கே இருக்கிற ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், கட்டடம் மற்றும் தேவைகளுக்கேற்ப அவை பரிவர்த்தனை செய்யப்பட்டு மீண்டும் அந்த பரிவர்த்தனைகள் நிதிகள் சரி செய்யப்பட்டு ஒவ்வொரு துறையும் அது முன்னேற்ற பாதையில் எடுத்துச் செல்வது என்பது இயற்கையானது.
பற்றாக்குறை இல்லைன்றீங்களா? பற்றாக்குறை இல்லை
பற்றாக்குறை இல்லை என்ற நிலையில் பதில் வாங்க இயலாது. ஆனால் அது மாணவருடைய செயற்கை திறன், ஆசிரியருடைய செலவழிப்பு, எந்த கட்டணத்தையும் ஏற்றாமலேயே அந்த உயர்கல்வியை உயர்த்தி செல்ல வேண்டும் என்ற முதலமைச்சர் மனநிலை, இவைகளெல்லாம் கூட அதனுடைய காரண காரியங்களுடைய வெளிப்பாடாக இருக்குமே தவிர குறைகளை போக்குவதும் பற்றாக்குறையை நீக்குவதும் முதலமைச்சர் நல்ல முறையில் சிந்தித்து நிதித்துறையையும் பல்கலைக்கழக செயல்பாட்டையும் கல்வித்துறையும் உயர்த்தி செல்வார் என்பது நம்பிக்கை உண்டு.
சார், என்ன உள்நோக்கம் சார் ஆளுநருக்கு இது மாதிரியான குற்றச்சாட்டு?
அண்ணன் தொடர்.
உயர்கல்வித்துறையில வேந்தரா இருக்காரு அவரு, அவரே இது மாதிரியான குற்றச்சாட்டுகளை சொல்றது என்ன உள்நோக்கம் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
திராவிட மாடல் முன்னேற்ற பாதை என்பது திராவிட மாடல் அல்லாதவருக்கு புரியாத நிலைதான் காரணம். tamil வாழ்க என்று நாங்கள் சொன்னால் அதற்கு மாறுபட்ட குரல் எழுப்பவரை என்ன செய்ய முடியும்? செம்மொழி என்ற வார்த்தையை பயன்படுத்தாத ஒரு ஆளுநர் தமிழகத்தின் முதலமைச்சராக இருக்கிற பொழுது எப்படி தமிழும் தமிழர் பண்பாடும் தமிழர் கலாச்சாரத்தையும் அவர் ஏற்றுக்கொண்டார் என முடியும்? எனவே இது வந்து மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு இருக்கக்கூடிய ஒரு உள்நோக்கம் தானே தவிர மற்றபடி வேறு எதுவும் கிடையாது. நீங்கள் தொடர்ந்து.
சார், இந்த பிரைவேடைசேஷன் பண்றீங்க போல சார்.
மேடம், காலை உணவு
இந்த ஸ்கூல்ஸ் எல்லாம் காலை உணவு திட்டம் பிரைவேடைசேஷன்ல கொடுக்கறது.
சென்னை மாநகராட்சி அது போன்ற நடவடிக்கை எடுப்பதா அன்புமணி ராமதாஸ் ஒரு குற்றச்சாட்டை வந்து முன் வச்சிருக்கிறாங்க.
அது ஏற்கனவே விவாத பொருளாக இருக்கின்றது.
எந்த அளவுக்கு அதுல உண்மை?
அது குறித்து நல்லதொரு முடிவு எட்டப்படும்.
சார், இந்த தமிழிசை ஒரு குற்றச்சாட்டு சொல்லியிருக்காங்க, முதலமைச்சர் தொடர்ந்து போர்வால் போர்வால்னு சொல்லிட்டு இருக்காரு, மாநில உரிமைகள் எல்லாம் வந்து விட்டு கொடுத்துட்டு இருக்காங்க எல்லா இடங்கள்லயும், காங்கிரசுக்கு வால் பிடிப்பவர்கள் அப்படின்லாம் குற்றச்சாட்டு சொல்றாங்க.
என்ன என்ன போடுறோம்? மாநில உரிமைகளை அடகு வைக்க வேண்டும் என்பதுதான் தமிழிசையினுடைய கொள்கை. இந்த முதல்வர் இருக்கின்ற வரையில் உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு குரல் கொடுப்போம். இதுதான் எங்களுடைய தாரக மந்திரம். இந்தியாவிலேயே எடுத்துக்கொண்டால் இருக்கின்ற முதல்வரில் இரும்பு மனிதர் என்று போற்றப்படுகின்ற ஒரே முதல்வர் எங்களுடைய முதல்வர் தான். பல்வேறு வளர்ச்சி திட்டங்களுக்கு நிதி மறுக்கப்பட்டாலும் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் சிந்தையில் எண்ணங்கள், அவருடைய செயல் திட்டங்கள் முழு அளவில் நிரம்பி இருப்பதால் இந்த தமிழகத்தை பீடு நடப்போட வைத்துக் கொண்டிருக்கின்றார். ஆகவே அடகு வைப்பதற்கு என்பதற்கு இங்கு இடமில்லை. நீ ஏதோ சொல்லி கொடுத்தப்ப அவரை கேட்க சொல்லி அவர் கேட்காம நின்ட்டார் இல்லையா?
இல்ல, பதில் என்ன சொன்னாங்கன்னு கேட்டேன் நான், வேற
சரி, ஓகே,
காலை உணவு.
ஒண்ணும் இல்ல.
அதுதான் சொல்லிட்டாங்க. அதான் விவாதம் பொருளாக.